ஜான் எஃப் கென்னடி அந்த நாட்டுக்கு அவன் சொன்னதான் நம்ம எடுத்து சொல்கிறோம். அவன் என்ன சொன்னான் கென்னடி, நாடு உனக்கு என்ன செஞ்சுன்னு கேட்க, நீ முதல்ல நாட்டுக்கு என்ன செஞ்சுன்னு. அதைத்தான் காமராஜ் சொன்னார். என்ன சொன்னார், நாங்கள் ரொம்ப சங்கடப்பட்டோம் உங்களுக்காக, ஜெயிலுல கிடந்தோப்பா, நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த நாட்டை முன்னேற்றுங்கன்னாரு. கஷ்டப்படவே முடியாதுன்னா நான் என்ன கேட்கேன், வெளிநாடுகள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சு சு சுகர் விலை கூட்டிட்டுன்னு வைங்களேன், அந்த மக்கள் மொட்டு மொத்தமாக ஒரு மாதம் சர்க்கரையை வாங்க மாட்டேங்கிறான், விலை டவுன் ஆயிடுது. இங்கே ஜீனி விலை கூடுதுன்னா எல்லாரும் ஆளுக்கு நூறு கிலோ வாங்கி வீட்டில் வச்சுருக்கானே, செத்தா போயிருவே ஜீனி இல்லைன்னா என்னையா? அப்படிலாம் செய்யக்கூடாது. தேவையான பொருளை வச்சுக்கிடுங்க, மற்ற வேண்டாம். டீசல் தட்டுப்பாடு வருதுன்னே ஃபுல்லாக டீசலாக வாங்குற மத்தியெல்லாம் வேணாம். வெளிநாட்டில் வேண்டாம் நிறுத்திடுவாங்களாம். நான் என்ன கேட்கையா, தாலியே தவறுனார் பெரியார். அதுக்கு தங்கம் இருந்தான்னா இல்லாட்டான்னா? தாலியே எப்போ வந்துருக்கு தெரியுமா? முதல்ல ஆணும் பெண்ணும் இணைந்து தான் நம்ம மக்கள்லாம் வாழ்ந்திருக்கான். எவனுக்கும் அந்த ஜாதி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் யாரோட வாழ்ந்திருக்கலாம் வாழ்ந்திருக்கான். ஒழுக்கம் இல்லாமல் இவன் மனைவி இல்லைன்னு சொல்லி தகராறு விழுந்து பார்த்தீங்களா, அப்பந்தான் பொய்யும் வலுவும் புகுந்த பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பேன்னு தமிழ் சூத்திரம் சொல்லுது. பொய்யும் வலுவும் ஆண் மக்கள்கிட்ட வந்தக்கப்புறம் தான் தாலின்னு ஒன்று கொண்டு வந்தான்னு. ஆனால் அந்த தாலியையே பட்டுக்கோட்டை கிடைச்சி என்ன சொல்ல வந்துருமா, போட்டுக்கிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுக்கணும். உலகம் புதுசாக மாறும்போது பழைய பட்டுக்கோட்டை ஒரு அருமையான சிந்தனை சொல்லுவார். ஆம்பளைக்கு ஆம்பளை தாலி கட்டுறான்ல பொம்பளைக்கு, அதே மாதிரி பொம்பளை ஆம்பளைக்கு தாலி கட்டணும், இந்த நாய்க்கும் கல்யாணம் ஆனு ஊருக்கு தெரியணும்லான்னு நான் பட்டுக்கோட்டை. நீங்கள் எங்கே பட்டுக்கோட்டையெல்லாம் பார்த்தியா நீங்கள்? என்ன நான் முத்துக்குமார் வேற செத்து போயிட்டான். குடிச்சா செத்தானே பேருனா சொன்னவன் ரொம்ப குடிக்காடான்னு கேட்க மாட்டேன்ட்டான். அது இன்னொரு முட்டாத்தனம் பாருங்க, கவி கவிஞர்னா குடிக்கணுமா, ஏதோ ஒரு முட்டா போய் அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இல்லை நானும் தான் கவிதையில் நான் குடிக்கணான்னு அந்த இப்போ லிவர் புறான் போயிட்டு அதில் தானே போயிருக்கான் அன்றைக்கி அவன். என்ன பண்ண முடியும்? வைரமுத்து வருத்தப்படுத்தாரு, எல்லாரும் வருத்தப்படுத்தாங்க, நான் ஒத்துக்கிறேன். அந்த பழக்கத்துக்கு போகாதேங்கிறேன். தோழர்கிட்ட உண்டா எந்த பழக்கமா? அசைவம் சாப்பிடு, அசைவம் சாப்பிடுகிறவர் அதை விட்டார் அவர் ஒரே நாளில். ஐயோ மனசு நினைச்சா விட்டுடலாம் ஐயா. எங்கள் தாத்தா ஒருத்தர் தொண்ணூறு வயசுல பொம்பளையவே பார்க்க மாட்டேன்ட்டார. ரொம்ப யோக்கியம், முடியாது பிறகு எங்க பார்க்க. அப்புறம் தான் சொன்னேன், கரெக்டு பையல உனக்கு முடியாதுங்க, அப்படிலாம் விடக்கூடாது. சில பேர் விடதெல்லாம் அண்ணாச்சிப்பாலாம் கிடையாது, என்னென்னா முடியலங்க உதவி அது இல்லை, முடியும் போது. அதானே காந்தி காந்தி பிரம்மச்சரிய விரதத்தை சோதித்தாருங்கிறது கூட இப்போ இந்த ஒரு கட்சி பயிலுக வேணும்னு பொய்யா பரப்ப பார்க்கானு. இயல்பா பொய் இல்லை, நான் சோதிச்சேன்னு அந்த ஆள் எழுதுறான்லாடா, மறைச்சி சோதிக்கல. இல்லை நம்மளே டிவியில செய்தி சொன்ன பிள்ளைகளை விரட்டிட்டல நீங்க. தமிழ்நாட்டை காப்பாற்றுவீங்க, நாட்டை காப்பாத்துங்க. நான் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டேன். நானும் ஓட்டு போட்டு போட்டு தான் பார்க்கேன்.
நம்ம ஓட்டு போட்டால் அந்த கட்சி ஜெயிக்கவே மாட்டேங்குது. நம்ம என்ன செய்ய? ஜெயிக்கிற கட்சி என்ன இளவுன்னு நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம அப்படி ஒரு பலவீனமாக இத்தனை படிச்சுட்டு என்ன தம்பி, ஒன்றும் இல்லையா, ஒரு வினாடி தானே அந்த பட்டன் அழுத்த போறீங்க. ஒரு வினாடியில் எதிர்காலமே முழுவதும் போயிடுது. அஞ்சு வருஷம் இல்லை, அந்த அஞ்சு வருஷத்துல தீங்கு நடந்தால் அந்த தீங்கு உங்கள் குழந்தைகளை எதிர்காலத்தை தான் அந்த நாட்டுக்கு பாதிக்கும். நீங்கள் நேரு ஒரு ஆவலில் இந்த யூரியா உரம்லாம் கொண்டு வந்தார். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆழ்வார் வந்தார், மாற்றினார், இப்போ நல்லா இருக்கும். இந்த பக்கத்துலேயே நம்ம நம்ம அந்த அப்போ பேசினான மணி சோமனூர், அவன்லாம் இயற்கை விவசாயம் தானே பண்ணுறான். நான் டோனாவூர் ஆஸ்பத்திரி போன தலைவரை, நானூறு ஏக்கர் ஆஸ்பத்திரி பேட்டரி காரில் சுற்றி கிறிஸ்தவர்கள் எப்போ வந்து பண்ணியிருக்கான் பாருங்க. சேவியர்ஸ் காலேஜ் எத்தனை வருஷம் எங்கள் ஊரில், ஆக்ஸ்போர்ட் தமிழகத்தின் ஆக்ஸ்போர்ட் எங்கள் ஊரை சொன்னால் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அந்த மதத்தை வச்சுட்டு இளவு இழுக்காதீங்க. ஒரு சாமியும் தைரியமாக இல்லை. சாமியா தைரியமாக இருந்தால் இவனாலெல்லாம் அழிக்கிறோம்ல ஐயா, நம்ம சாமியெல்லாம் அழிச்சிருக்கு. சாமியவே மிரட்டிட்டானுல இவனுவா. எல்லா சாமியும் வெளியே வரவே பயப்படுது. என்னன்னு தின்னத்தையாளனை வச்சிருக்கானுவா, நம்ம வெளியே போகக்கூடாது. அவர் சாமியை போனால் மிரட்டியிருக்கான் சண்டாளப்பையா. எத்தனை சிலை பார்த்தீங்களா ஐயா, அவன் வீட்டுக்குள்ளே ஆயிரம் சிலை எடுத்திருக்கானுவோ. போலீஸ்லாம் தெரியாமல் இருக்குன்னு நினைக்க. நான் ஒரு தடவை அது என்னது அந்த கோடம்பாக்கம் ரயில் நிலையத்தில் நின்றுட்டு இருந்தேன். ஒரு மிலிட்ரி மேன் ரயிலேருந்து இறங்கினவர் பத்து நிமிஷத்தில் நடு ஸ்டேஷனில் நின்றுட்டார். ஒரு போலீஸ்காரனை கூப்பிட்டு சொன்னார், என் பர்ஸ் இன்னும் பத்து நிமிஷத்தில் வரணும்னு போலீஸ்காரன்ட்ட சொல்றாரு. என்ன இவர் அவன்கிட்ட சொல்றாருன்னா வந்துட்டு. அப்போ தான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன ஏன்னு. எனக்கு தெரியும்ப்பா, இவனை சொல்லித்தான் அவனை அடிப்பான், அதனால இவன் தந்துடுவான், மொத்த பங்குன்னார் மிலிட்ரிக்காரரு. கொஞ்சம் என்ன நீங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பாக இருக்க பார்த்தா நாடு நல்ல வேளை மிலிட்ரியில் ஜாதி இல்லை. நீங்கள் மிலிட்ரிக்கு போயிட்டு வந்த பையன்கிட்ட பழகுங்க, அவனுக்கு இந்த ஜாதி கீதி இந்த மதம்லாம் அவனுக்கு, ஏன்னா வேறு மாதிரிலாம் வளர்றான் அவன். அதுக்கு தான் எல்லா நாடுகளும் என்ன பண்ணுறான், இளைஞர்கள் அந்த குறிப்பிட்ட அஞ்சு வருஷம் அவனும் மிலிட்ரிக்கு நம்ம நாட்டில் கொண்டு வரணுமையா. கழட்டவே முடியாத பேண்டாக போட்டுக்கானுல. இந்த இந்த பாருங்க, இப்படியே ஒரு கூட வச்சுருக்கான், தாடி இவ்வளோ போல வச்சுருக்கான், என்னெல்லாமோ பண்ணுதானு. நம்ம என்ன கிழதே பார்த்துட்டு போயிட வேண்டியதான், நம்ம வேற என்ன செய்ய. நல்ல வேளை நம்ம பொம்பளை பிள்ளை இந்த மாதிரி நாய்க்கு கட்டி கொடுக்கல. வாழ்க்கை என்னெல்லாம் பண்ணுதானு. நான் எனக்கு அஞ்சு வருஷம் போட்டோம் நீங்கள் மிலிட்ரியில் எல்லா பேருக்கும் நாட்டு பற்றும் வந்துடும், நாட்டை பற்றியும் தெரியும். எல்லையில் போய் நின்னா தான். இப்போ நீங்கள் காஷ்மீரத்தில் தினசரி போர் நடக்கு, எவன்கிட்டயா சண்டை நடக்கு, அவங்களையும் ரெண்டு பேர் சாரா. நம்ம வீண நம்ம இராணுவர்கள் தமிழ்நாட்டிலே பத்து பேர் செத்துருக்கான். அன்னைக்கு போன விமானத்தில் எங்கள் திருச்செந்தூர் பையன் ஒருத்தன் இறந்து போயிட்டான். மிலிட்ரியை நினச்சி பாருங்க, நம்மளை அவன் தானே பாதுகாக்கிறான். அவன் இல்லைன்னா ஏதியா நம்ம நாடு? பாகிஸ்தான் நிரந்தர பகை. பாகிஸ்தான் நிரந்தர பகையாக நமக்கு உண்டு பண்ணுறதே அமெரிக்கா தானையா. இவனுக்கு போய் அமெரிக்காட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா அவனு தானே தூண்டி விடுறான். அதை என்னைக்காக நிம்மதியாக இருந்திருக்கோமா? ஷேக் அப்துல்லாவா அதனால தான் நேரு இங்கே கொண்டு வச்சார், கொடைக்கானலில் ஜெயிலில் வச்சார். அங்கே இருந்தால் பிரச்சனை வரும்னு.
அதை ஒன்னே சொன்னா நேருவோட அப்பாவுக்கு பிறந்தவர் தான் சேக்கத்துள்ளான்னு பொண்ணு எழுதானுல. இப்போ நேரு அப்பா எங்கெல்லாம் வைப்பாட்டி வச்சிருந்தான்னு தேடிட்டாலே தானுல. நம்ம என்ன செய்ய, இந்த நாடு வழங்குமா ஐயா? இப்படிலாம் சிந்திக்கவே கூடாதுயா. உழைச்சவன நெல்சன் மண்டேலா அந்த நாட்டில் எவனா குறை சொல்றான். வெள்ளைக்காரங்க அங்கே குடியிருக்கான், அவன் அவரை ஏற்றுக்கிறான். வெள்ளைக்காரர்கள் தென்னாப்பிரிக்காவில் எத்தனை பேர் இருக்கான். அவன் என்ன நெல்சன் மண்டேலா என்ன சொல்றான், நான் வன்முறையை நம்பித்தான் போர் போர் போராட்டத்தில் இறங்கினேன். ஆனால் இருபத்தெட்டு வருடத்தில் சிறையில் இருந்த பிறகும் காந்தியை நன்கு உணர்ந்த பிறகும் தான் தெரிகிறது என்னுடைய வழி காந்திய வழியாகத்தான் இனிமேல் இருக்கும் என்று காந்தியை அவன் ஏற்றுக்கிட்டான். இருபத்தெட்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவன் இங்கே ஏற்றுக்கிட மாட்டேங்கானே. முஸ்லீம்கள் எத்தனை, கான் அப்துல் கபார் கான், எல்லை காந்தியுமோ அபுல் கலாம் ஆசாத்து, காந்தியோடய இருந்தவங்க இவங்கெல்லாம். எதுக்கு அவங்கள திட்டுறீங்க? நாங்கள் முஸ்லீம் பையங்களையும் சில பேர் வெறித்தனமாக இருக்கான், அதுவும் தப்பு தான். அவங்களுக்கும் சொல்றேன், சில பையங்க விவரம் இல்லாமல் மதம்னா என்னென்னு தெரியாமல் சண்டை இழுக்க பார்க்கானுங்க முஸ்லீம் பையங்க. அவர் சொல்றார், நபிகள் நாயகம் தெளிவாக சொல்றான், அவன் மதம் அவனுக்கு உன் மதம் உனக்கு எவன்ட்டையும் சண்டை போடாத, எந்த நாட்டுக்குள்ளேயாவது நீ இருந்தேன்னா அந்த நாட்டுக்கு உண்மையான குடிமகனாக இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா நாட்டை விட்டு வெளியேறின்னு தான் சொல்லியிருக்காரு நபிகள் நாயகம். அந்த முஸ்லீம் எங்க நாலு பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னொன்னுங்க, அந்த பாபர் மசூதிங்கிறத வேற எவனும் பேசலாம், ஒருத்தன் தான் தெரியுமா சொன்னேன், நாட்டுக்காக சொன்னேன், பாம்பேல சொன்னேன். என்ன சொல்ல தெரியுமா, வழிபாடு நடத்தப்படாத தொழுகை ஸ்தலங்களை கைவிட்டு விடுங்கள்ங்கார் யார் நபிகள் நாயகம். அப்படின்னா பாபர் மசூதியில் வழிபாடு நடக்கல, அவங்க விட்டுறணும். அம்மா நம்மாலும் ராமர் அங்கதான் பிறந்தாருன்னா என்ன அர்த்தம்? நான் ராமர்கிட்ட கேட்டால் அவர் எங்கே பிறந்தானே தெரியலங்கார் அவர். அவர் ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிட்டார் இப்போ நாட்டில். என்ன பண்ண, ஏன்னா ஐயன்ட்ட பாரதியிட்ட போய் கேட்டால் ராமன் ஒருத்தன் கிடையாது, லூஸ் பேல போலங்கார் அவர். பாரதி அகத்தியர்னு ஒருத்தன் கிடையவே கிடையாது. அதாவது தமிழுக்கு இலக்கணம் பண்ணது ஒரு ஐயன்னு காட்டணும்னு ஒருத்தன் அகத்தியன்னு ஒரு குட்டியனை ஏற்பாடு பண்ணிட்டானுல. அதான் பாரதி சொல்றான், எது தெற்கே சமன் செய்யும் குட்டை முனியுங்கிறான். அகத்தியன்லாம் கிடையாதுடா சொன்னவர் ஐயர், நான் சொல்ல. அப்புறம் அதில் வேற பிரச்சனை பண்ணுவான், அவள் இப்படி சொன்னா அப்படி சொன்னான். நாங்கெல்லாம் பாரதி பிறந்த மாவட்டம், புதுமை பிறந்த பிறந்த மாவட்டம், வண்ணதாச நிறைய அறிஞர்கள் மாவட்டம் தான் பிறந்திருக்கான். அறிவாளும் அங்கே தான் பிறந்திருக்கு. நம்ம என்ன பண்ணோம், அறிஞர்களும் இருக்கான், அறிவாளும் கூடயே இருக்குது, பின்னாலே இருக்குது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நான் என்ன கேட்க, மாற்று கருத்து சொன்னான்னு கர்நாடகாவில் நாலு அறிஞர்களை சுட்டு கொண்டிருக்காங்களே, இது நாடா? நம்ம நாட்டுக்காரன் அவன் கருத்து. இப்போ பெரியார்ட்ட பெரிய சிறப்பு, திருச்சியில் ஒரு கூட்டத்தில் பெரியார் பேசுகிறார், தோழர் ஜெயகாந்தன் அந்த மேடையில் இருக்காரு. பெரியார் கடுமையாக பேசினார். பேசி முடிச்ச உடனே தோழர் ஜெயகாந்தன் பெரியாருடைய ஒவ்வொரு கருத்துக்கும் பதில் கருத்து சொல்லிட்டே வராரு. கூட்டத்தில் அந்த இந்த திராவிட கழக தோழர் எழுந்திருச்சாங்க. பெரியார் மைக்கப்படி சொன்னார், நம்ம கருத்தை நம்ம சொன்னோம், அவங்க கேட்டாங்க, அவங்க கருத்தை அவங்க சொன்னால் நீங்கள் கேளுங்கடான்னார் பெரியார். சண்டை போட விடலை. அப்புறம் தோழர் ஜெயகாந்தன் கூட்டி நம்ம பேசினார். எனக்கு தெரியாது, நான் வெளியே நின்னேன். வெளியே வந்தோடனே உங்கள்கிட்ட என்னென்ன கேட்டாருன்னு கேட்டேன். நீங்கள் நம்ம பிள்ளையான்னு கேட்டாராம். ஆமாண்ணா, அப்போ சந்தோஷம்ட்டாராம். அப்புறம் அங்கே சொல்றாரு, நமக்கு பிராமணன் பதில் சொல்ல, நம்ம பிள்ளை தான் ஒருத்தன் பதில் சொல்லியிருக்காங்க அங்கே கூட்டத்தில். பெரியார் வாழலையா தொண்ணூற்றி மூணு வயசுல. இன்னொன்று சொல்லையா, கடவுளை நம்பினவர் ராஜாஜி, அவரும் தொண்ணூற்றி மூணு வயசு. கடவுளே இல்லைன்னு சொல்ல பெரியாரும் தொண்ணூற்றி மூணு வயசு தான்.
ராஜாஜி முன்ன போயிட்டார். ஆனால் சுடுகாடு வர பெரியார் வீல் சேர்ல போய் அவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் வந்தார். பெரியார் பல விஷயம் சொல்லிக்காரு, புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுங்க ஈரோட்டில் அவருக்கு ஃப்ரெண்டான், ஒரு பிராமணர். இவர் மேலே ஒரு பெட்டி கேஸான், இவருக்கு தண்டனை கொடுக்கணுமா அந்த மேஜிஸ்ட்ரேட்டு. இவர் காரில் தான் போகிறான் கோர்ட்டுக்கு. கோர்ட்டில் வச்சு என்ன பண்ணாரான், கோர்ட்டு கலையும் வரை ராமசாமிக்கு தண்டனைட்டாரான். கோர்ட்டு கலைஞ்சவொடனே இவரை கூப்பிட்டு வந்துட்டாரான் காரில், அவர் காரில். அதான்டா ஐயரும் பாரு, யாரு பெரியார். நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் பைத்தியம் முடிச்சா வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வெளியே தூக்கி போட்டுருவான். பிராமண பிள்ளைகளுக்கு பைத்தியம் முடிச்சா வெளியே இருக்க பொருளெல்லாம் வீட்டுக்குள்ள தூக்கி போட்டுருவான் பாரு அவர். நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் கடுமையாக சொன்னார். நீங்கள் கடுமையாக, நீங்கள் நல்லா சொன்னாலும் கேட்க மாட்டியா, கடுமையாக சொன்னால் உங்களை என்ன பண்ண? வக்கீல்கள் பூரா சேட்டை பண்ணாங்களே. இப்போ ஜாதி எப்படி வந்து தெரியுமா? வக்கீல்கள் ஒரு ஜாதி, டாக்டர்கள் ஒரு ஜாதி, மாணவர்கள் ஒரு ஜாதி. இப்போ அதில் ஒரு ஜாதிகள் உண்டு பண்ணிட்டான். எங்கள் வக்கீல் எல்லாம் நான் சொல்ல, நீ ஒழுக்கமா இரு. வக்கீல்லாம் ஒழுக்கமாக இருக்கணும்ல ஐயா. உச்ச நீதிமன்றம் கேட்குறாங்க, நீதிபதி நியமிக்க கூட தடுக்கிறியே இந்த அரசாங்கம் எங்களை கண்டு ஏன் அஞ்சுன்னு கேட்குறான்ல நீதிமன்றம். வருத்தமே பட மாட்டானே. இந்த மோதல்லாம் இல்லாமல் தானே இந்த நாட்டில் அரசாங்கம் இவ்வளோ நாள் நடந்து நாடு நல்லா இருந்து தானே. எத்தனை வாரம் சந்திச்சிருக்கு இந்த போரை. இந்திரா காந்தி காலத்தில் ரெண்டு போர் வெற்றி தான் பெற்றது அந்த அம்மா இல்லையா? பங்களாதேசத்தையே தனியாக துண்டு பண்ணி பாகிஸ்தான்லேருந்து பிடுங்கி தனியாக கொடுத்தது.